பிரதமர் Mark Carney இன்று சிங்கப்பூருக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற ஆசியான் எனப்படும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் பிரதமர் Mark Carney கலந்து கொண்ட பின்னர் திட்டமிட்ட தமது ஆசிய நாடுகளுக்கான தொழில்துறை பயணத்தில் இன்று சிங்கப்பூர் சென்றுள்ளார். அங்கு கனடாவில் முதலீடுகளை கொண்டுள்ள சிங்கப்பூர் முதலீட்டு நிறுவனத்தின் தலைவர் உட்பட திட்டமிட்ட முதலீட்டு கூட்டாளர்களுடன் தொடர்ச்சியான தனிப்பட்ட சந்திப்புகளை நடத்தவுள்ளார். இதன்போது கனடாவில் செயற்கை நுண்ணறிவு, தொழில்நுட்பம், முக்கியமான கனிமங்கள் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்கள் போன்ற துறைகளில் அதிக முதலீட்டை ஊக்குவிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இன்று சிங்கப்பூரில் இருக்கும் பிரதமர் வர்த்தகர்களை சந்திக்கும் ஒரு பகுதியாக PSA சர்வதேச வர்த்தக நிறுவனத்தின் வசதிகளையும் பார்வையிட்டார் மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரியையும் சந்தித்தார். இந்த நிறுவனம் பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் ஹாலிஃபாக்ஸில் முனையங்களை கொண்டுள்ளது. மேலும் கனடாவின் வரவிருக்கும் தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள PSA சர்வதேச நிறுவனம் ஊக்குவிக்க திட்டமிட்டுள்ளதாக கார்னியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது.